முக்கியமான பதிவுங்க, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மூணு மணிக்கு மாசாணியம்மன் கோயிலில் லைவ்ல நாங்கள் வீடியோ போடலான்னு இருக்கோங்க. உங்களோட வேண்டுதலை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. லைவ்ல உங்களுக்கு வந்து அந்த வேண்டுதலை வந்து நாங்கள் அம்மன் கிட்ட கொண்டு போகிறோங்க. இந்த வீடியோ யாரும் மிஸ் பண்ண வேணாங்க. உங்களோட கஷ்ட நஷ்டத்தை எல்லாமே எங்களோட பகிர்ந்துக்கோங்க. இன்னைக்கு வந்து நாங்கள் எல்லார் முன்னாடியும் அபிஷேகம் பண்ணி, அலங்காரம் பண்ணி, அர்ச்சனை பண்ணி எல்லாரோட வேண்டுதலும் மாசாணியம்மனோட காலடியில் கொண்டு போகலான்னு நாங்கள் இருக்கோங்க. இந்த எங்களோட புது முயற்சியாக கூட இருக்குங்க. எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். முக்கியமான பதிவுங்க, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மூணு மணிக்கு மாசாணியம்மன் கோயிலில் லைவ்ல நாங்கள் வீடியோ போடலான்னு இருக்கோங்க. உங்களோட வேண்டுதலை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. லைவ்ல உங்களுக்கு வந்து அந்த வேண்டுதலை வந்து நாங்கள் அம்மன் கிட்ட கொண்டு போகிறோங்க. இந்த வீடியோ யாரும் மிஸ் பண்ண வேணாங்க. உங்களோட கஷ்ட நஷ்டத்தை எல்லாமே எங்களோட பகிர்ந்துக்கோங்க. இன்னைக்கு வந்து நாங்கள் எல்லார் முன்னாடியும் அபிஷேகம் பண்ணி, அலங்காரம் பண்ணி, அர்ச்சனை பண்ணி எல்லாரோட வேண்டுதலும் மாசாணியம்மனோட காலடியில் கொண்டு போகலான்னு நாங்கள் இருக்கோங்க. இந்த எங்களோட புது முயற்சியாக கூட இருக்குங்க. எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.